Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலி நம்ம ஜாக்லின் வந்து ரோஸ்ட் செய்கிறதெல்லாம் வந்து பார்க்க நல்லா தான் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஜாக்லினை வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வெளியில் காட்டுறதே இல்லை ஜாக்லின் பண்ணுறது. பட் ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கான ஃபேர் கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க. டிப்ளமேட்டிக்காலாம் ஆடலை. அதே சமயத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது, டிப்ளமேட்டிக்கான போது ஹர்ட் பண்ண வேண்டாங்கிற ஆங்கிளில் அவங்க ஆடலே தவிர அவங்க நடிக்கலாம் இல்லை, அவ்வளவுதான். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ ஜாக்லின்கான ஒரு சூப்பர் பவரை பிக் பாஸ் கொடுத்து உங்கள் விளையாட்டை நீங்கள் ஆரம்பிங்க, தைரியமாக ஆரம்பிங்க, இந்த வீட்டில் விளையாடுற நியாயமாக விளையாடுற ஒரு சில பர்சன்ஸில் நீங்களும் ஒருத்தங்க அப்படின்னு வந்து கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு இந்த டாஸ்க்கை தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணி பிக் பாஸ் கொடுத்துருக்காருன்னா அவங்க சும்மாவா விடுவாங்க? அப்படி இருக்கிற பட்சத்தில் இதில் வந்து ஆல்ரெடி நம்ம 3 பேரை வந்து ஜாக்லின் ரோஸ்ட் பண்ணாங்க. அது யார் யாருன்னு பார்த்துட்டோம். அடுத்து இருக்கவங்களையும் பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க எல்லாருமே இப்போ ஜாக்லின் கிட்ட மாட்டினாங்கன்னு தான் சொல்லணும். இல்லை பிக் பாஸ் கிட்ட மாட்டினாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு. அதை அவங்க சொல்லாமல் அவங்க அந்த டீச்சராகவே அதை செய்யும்போது எல்லாருக்கும் ஜாக்லின் மேலே கோவம் வருது. அதோட ரியாக்ஷனாகவும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது. என் ஆடியன்ஸாக பார்க்குற நம்மளுக்கே வந்து இது 1 hour எபிசோடில் இது ஃபுல்லாக வருமானு எனக்கு தெரியாது. இது டாஸ்க்காக மட்டும், ஏன்னா சோஷியல் மீடியாலே வன்மம் வன்மம்னு ஒரு 3-4 hours முன்னாடி அப்படி வருது. பட் ஆனால் அதுக்கப்புறம் உள்ள ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பிக் பாஸ் சொன்னதுனால தான் ஜாக்லின் செஞ்சாங்கன்னும் போது ஜாக்லினை திட்டி பிரயோஜனம் இல்லை. பிக் பாஸ் வந்து உங்களுக்கு இன்னும் எப்படி தான் நான் வந்து உங்களை வந்து கேம் விளையாட வைக்கிறது, இப்படி சொன்னாலாவது இனிமையாவது ஒழுங்காக விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட திட்டி இல்லை அடிச்சோ வந்து சொல்லி தான் ஒரு குழந்தைய திருத்த முடியும்னா இப்படி தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ வந்து இப்போ அடுத்து யார் யார் ரோஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். சத்யாவை பண்ணியிருக்காங்க, சௌந்தர்யாவை பண்ணியிருக்காங்க, விஷாலை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சத்யாவை பண்ணுற பட்சத்தில் டெசிஷன் வந்து லீடர்ஷிப்புன்னு வந்துட்டு ஃபைனல் டெசிஷன் மட்டும் எடுக்கிறது முக்கியம் இல்லை, டெசிஷனே அவங்கள்தான் தான் இருக்கணும் லீடர்ஷிப்பில் அப்படின்னு சொன்னது சத்யா கேப்டன்சி சரியாக பண்ணலை அப்படிங்கிறத மீன் பண்ணது தான். இதுக்கு சத்யா உடனே கோவம் வருது. இது வந்து நாமினேஷன் ப்ராசஸ் ஒன்றும் இல்லை, மாரல் சயின்ஸ் கிளாஸு அப்படின்னும் போது இது என்னோட கிளாஸு, ஸோ இங்கே என்ன பேசணும் நான் தான் டிசைட் பண்ணணும், அப்போ என்னால் இது கேட்க முடியாது அப்படின்னு சத்யா சொன்னால், கேட்க முடியாதுன்னா வெளில போங்க அப்படின்னு அவர் டக்குன்னு எழுந்து வெளில போயிடுறாருங்க அந்த கோவத்தில். அப்போ வெளில வந்து ஜெஃப்ரியும் அருணும் இருக்காங்க. அதாவது வைஸ் பிரின்சிபலும் பிடி டீச்சரும் இருக்கும்போது அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அருண் என்ன பண்ணோம், பழைய ஃப்ரெண்ட் பழசு மாதிரி வந்து சத்யா ஃப்ரெண்டு டீம்மேட்டு அப்படின்னா வந்து இவங்க வந்து ஜாக்லினுக்கு எதிராக பேசியிருக்கணும். ஆனால் அவர் கேப்டனாக இருக்கார், வைஸ் பிரின்சிபலாக இருக்கார். ஸோ கேப்டனுக்கான ஆப்பையும் வச்சு தான் அவர் கேப்டனாக இருக்கார், பிக் பாஸ் வச்சிருக்காரு. யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் உங்கள் ஸ்ட்ரிங்லேருந்து ஒன்று எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வைஸ் பிரின்சிபலாக பொறுப்பாக இருந்தால் ஒரு பயாஸ்டாக இல்லாமையும் இருக்கணும். ஸோ ரெண்டு பொறுப்பு மேனேஜ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் இல்லையா? அதுவும் அருணுக்கு ரொம்பவே கஷ்டம் இல்லையா? ஆனாலும் பரவாயில்லைங்க, சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாரு. இல்லை ஓகே ஓகே பேசிக்கலாம், என்ன இப்போ பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இது எப்படி போகும்னு தெரில. ஸோ சத்யாவோட ரியாக்ஷன் இப்படியா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஷால் நீங்கள் ஜாலியாக பேசுகிறீங்க, கலாய்க்கிறீங்க, எல்லாமே ஓகே தான். பட் ஆனால் ஒரு காமெடின்னு சொல்லும் போது அந்த காமெடி வந்து நீங்கள் யாரை வச்சு அந்த காமெடி பண்ணுறீங்களோ அவங்களும் சிரிக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர அவங்கள ஹர்ட் பண்ணுற விதத்தில் அது இருக்கக்கூடாது அப்படின்னும் போது இவங்க என்னங்க பண்ணுறாங்க, அப்படி தானேங்க பண்ணுறாங்க. கலாய்க்கிறதுன்ற பேரில் அவங்கள வந்து ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு ஒரு மாதிரி நக்கல் நையாண்டி தான் பண்ணிட்டுருக்காங்க. ஜாக்லின்லாம் அந்த பாட்டெல்லாம் பேசும்போது அப்படி தான் பண்ணாங்க. ஜாக்லின் மட்டும் இல்லை, சௌந்தர்யா எல்லாருமே அப்படி தான் கேட்டால் நாங்கள் கிண்டலாக பேசணும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அப்போ அந்த கிண்டலும் அந்த அந்த இதுவும் பண்ணும்போது அங்கே நீங்கள் யாரை வச்சு பண்ணுறீங்களோ அந்த காமெடியோ அந்த பாட்டோ எது பண்ணுறீங்களோ அதை அவங்களும் அதை ரசிக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர அவங்க ஹர்ட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சூப்பராக ஒரு NOSE-CUT கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நேற்று ஒன்று பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த இதில் அந்த டிஸ்கஷனில் வந்து என்ன சொல்லுவாங்க, யார் ஸ்ட்ராட்டஜி வைஸ் போகணுமா இல்லைன்னா யார் ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்தோம், கொடுத்து கிடச்சிருக்கு. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னு சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கு நிறைய கிடச்சிது சௌந்தர்யா. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டுன்னு சொல்ல நீங்கள் 2 வீக்ஸாக அதை 2 வீக்ஸாக அதை யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான NOSE-CUT-உம் சும்மா சூப்பராக செஞ்சுருப்பாங்க ஜாக்லின். அவங்களுக்கு கிடைச்ச அந்த சூப்பர் பவரை. ஆனால் இதோட ரியாக்ஷன் வீட்டில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா. ஒருவேளை பிக் பாஸ் சொன்னதுனால தான் அவங்க செஞ்சாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே பிக் பாஸ் சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு அந்த பவரை வந்து பிக் பாஸ் ஜாக்லின் கொடுத்துருக்காருன்னும் போது ஜாக்லின் மேலே இன்னும் எல்லாருக்கும் இன்னும் கோவம் ஜாஸ்தி தான் ஆகும். அது வந்து கேம் எப்படி மாற்றோன்னு தெரியல, பார்க்கலாம் கைஸ். Thank you.